அனைவருக்கும் வணக்கங்க. இந்த மிளகாய் பாருங்க, நல்ல டார்க் பர்பிளில் இருக்குங்க. இது வானம் பார்த்த மிளகாய் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகான ஒரு கலராக இருக்குது பாருங்கள். சில பேர் இது கருப்பு மிளகாயின்னும் சொல்லுவாங்க. ஒரு இதில் பார்க்கறதுக்கு இது கருப்பு கலராக மாதிரியும் இருக்குங்க. ஆனால் ஆக்சுவல் கலர் அது பார்த்திங்கன்னா வைலட் கலர் தாங்க. பூவும் வைலட் கலரில் தான் அப்படி வானத்தை பார்த்த மாதிரி வைலட் கலரில் பூக்குங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த மிளகாயை பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குங்க. அதே மாதிரி செடியில் முழுசும் பூ வச்சு காயும் காய்க்குங்க. இதை நம்ம சமையலுக்கும் உபயோகப்படுத்தலாங்க. காரம் ரொம்ப இருக்குன்னு சொல்ல முடியாதுங்க. ஆனால் இதை நம்ம சமையலில் எல்லா வித சமையலுக்கும் உபயோகப்படுத்தலாங்க. இப்படி கருப்பு கலர் வைலட் கலர் சேர்ந்த மாதிரி இருக்கிற இது சிவப்பாக மாறுங்க. மிக்க நன்றி.